ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மின்னாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த ஜோதிட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகளை பகவான் பிரித்து கொடுத்துட்டார். கிரகங்களை வச்சு பகவான் வந்ததா, பகவானை வச்சு கிரகங்கள் வந்ததா, அது ஆராய்ச்சி இருக்கட்டும். அந்த முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழிலேருந்து முட்டை வந்ததா, அது வேற. அது மாதிரி இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலைகள். புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுக்காரகன், அறிவை வச்சு வேலை வாங்குறது. செவ்வாய் பவர், சனீஸ்வர பகவான் உழைப்பு, குரு பகவான் ஆசிரியர். இதெல்லாம் ஆசிரியர் தொழிலும் வேணுமானோ. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொழில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன தொழில் அப்படின்னா, மனுஷால அத்தனை பேரும், மனுஷால் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான், எல்லா ஜீவராசிகளுக்கும். அதனால தான் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா களத்திரக்காரகன் அப்படின்னு. களத்திரம் அப்படின்னாலே மனைவி. எல்லாருக்கும் அது என்ன, மனைவி வந்தால் தான் ஒரு இது வரும், அதாவது வாழ்க்கை துணை. ஆக இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி அப்படிங்கும்போது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் குரு பகவான். தேவகுரு ரிஷபராசியில் அங்கேருந்து நேராக விருச்சிகத்தை பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. அங்கே யார் இருக்கா? சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியில இருந்துட்டு ரிஷபராசியை பார்க்க போகிறார். ஆக ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்வையை பார்த்துக்கிறாங்க. யார்? தேவகுருவும் அசுரகுருவும். அதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக அளவில் கிடையாது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ரெண்டு வெவ்வேறு இது, குருங்கிறது ஞானம், ஆசிரியர், இதெல்லாம் இப்படித்தான் இருக்கணும், ஒழுக்க நெறி. ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. எப்படி வேணாலும் இரு, சந்தோஷமாக இரு, நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இரு, நீ நல்லவனாகவும் இரு, கெட்டவனாகவும் இரு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கோ, அவ்வளோதான். ஆனால் குரு அப்படி கிடையாது, நல்லவனாக மட்டும்தான் இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். அதனால தான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமாக பார்வை பார்க்கும்போது எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. சில பேருக்கு சில விஷயத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அது ஏன் அப்படின்னா, விசாகம் நாலாம் பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும். அதனால தான் இந்த சின்ன டேர்ம். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் சுக்கிர பகவானோட பயிற்சி இந்த விருச்சிக ராசியில் இருக்குது. விருச்சிக ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது இடம். எட்டாவது இடம் அப்படிங்கும்போது மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறு எட்டு பன்னெண்டு. ஆக இந்த இடத்துல சுக்கிர பகவான் வரும்போது ஒரு மறைந்த சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். மறைந்த சந்தோஷம் அப்படின்னா எப்போவுமே இந்த சொல்லுவாங்க, இனம் புரியாத சந்தோஷம்பாங்க. கவலையும் அப்படி தான், சந்தோஷமும் அப்படி தான். இனம் புரியாத கவலையில் இருக்கேன், எனக்கு என்னன்னே தெரில, ஒரு டல்லாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படிம்பாங்க சில பேர். சில பேர் வந்து சந்தோஷம் அதிகமாச்சுன்னா கூட எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது, ஏதோ நடக்க போகிற மாதிரி இருக்குது, நல்லது நடக்க போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த எட்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிக ராசி எட்டாவது இடம், எட்டாவது இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சில அற்புதமான ஒரு சந்தோஷத்தை எதிர்பாராமல் கொடுப்பார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு, அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு. நிறைய பேர் பார்த்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, இந்த மாதிரி நல்லா நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தாலே உங்களுக்கு வந்து அதோட தாத்பரியம் புரியும், அந்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பதிவு ஸ்பெஷல் பதிவு போட்டு ஒன்று நல்லா பார்த்துருக்கீங்க, அடுத்தது இன்னொன்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ரொம்ப பார்க்கலன்னு நினைக்கிறேன், பாருங்கோ. இப்போ மூணாவதாக ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு, அது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு, அதை பாருங்கோ. அதுவும் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஸ்பெஷல் பதிவு கிடையாதான்னு. கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்காரர்களும் எங்களோட இதுதான், மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எல்லாருமே நம்மளோட குழந்தைகள் தான். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், இல்லை குறையணும், நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமையணும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஸ்பெஷல் பதிவு கொடுக்க போகிறோம். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். தினப்பலனில் உங்களுக்கு என்னென்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதுங்கிறத நான் உங்க உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்தபடியாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க. பார்க்கணும் அப்படிங்கும்போது ஃபோனில் வந்தீங்கன்னா என்னால் எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், அப்போ ஒரு ஃபோன் வந்ததுன்னா நான் பேச முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பர் கீழே டிஸ் இதில் கொடுத்துருக்கு, ஸ்க்ரோலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கீழே டிஸ்பிளேயில் நம்பர் இருக்குது, அதில் ஹாய் கொடுங்க வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை வரும். நீங்கள் என்ன இது பண்ணணுமோ அதை பார்த்துக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை kadaga rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதமான பயிற்சிங்கிறத விட அற்புதமான சுக்கிர பகவானின் பயிற்சின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் அற்புதம் தான். ஏன்னா சுகாதிபதி லாபாதிபதி, சுகத்தை கொடுக்குறவரும் இவர் தான், லாபத்தை கொடுக்குறவரும் இவர் தான், ரெண்டு ஆதிபதியுமே அற்புதம்.
தந்தையார் தா தாயாரோட ஸ்தானம், அதனாலே உங்களுக்கு தாயார் ஆதரவு இருக்கும். தாய் வழி உறவினர்கள் இந்த ஆதரவு உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். லாபம் இருக்கும், மனசில் ஒரு சந்தோஷம் எப்போவுமே இருக்கும். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கணும், அந்த சவாலை எடுத்துக்கிட்டு சமாளித்து சந்தோஷத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு. அந்த வகையில் சுகாதிபதி சுகஸ்தானத்திலே ஆட்சி அமைச்சு ஓரளவுக்கு உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம், இதிலெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுத்தார். ஒரு உறவினர்கள் ஆதரவாக இருந்தாங்க. பரவாயில்ல, நீங்கள் எடுக்கிற காரியங்களும் சிறப்பாக இருந்தது. இப்போ எங்கே வரப்போகிறாருன்னா பஞ்சமஸ்தானமாக்கி ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடம்னா குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் இருக்குது. இப்போ சில பேருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னாலும் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு. அதேமாரி தொ உத்தியோகம் உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். ஆனால் அந்த குழப்பத்தெல்லாம் நீங்கள் வந்து உங்களோட அறிவை வச்சு சமாளிச்சிருவீங்க. அதனாலே ஒரு சந்தோஷம். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, அது பெரிய பாக்கியம் உங்களுக்கு. அதேமாரி ஆன்மீக பயணங்களில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். இந்த ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு ஒன்பது கோடி அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் கடன் சுமை கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தில் சத்ருக்களோட தொல்லைகள், எதிரிகள் தொல்லைகள் இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அதெல்லாம் குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த நேரத்தில் தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி உங்களோட உடன்பிறப்புகள் கொஞ்சம் அனுகூலமாக இருக்கிறதுனாலே உங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு எட்டு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் ட்ராவல் பண்ணுறதுல வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பெரிய சந்தோஷம். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஓரளவுக்கு முன்னேற்றம் இருந்தாலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, சரியா? ஏன்னா அஷ்டமாதிபதி வந்து சனீஸ்வர பகவானுங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார். இந்த நேரத்தில் அரசியல்வாதிகள், இந்த கடகராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளை நோட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். அவங்களோட விஷயங்களெல்லாம் மேலிடம் வந்து கூர்ந்து கவனிச்சிட்ருக்காங்க. இவன் இந்த இவருக்கு என்ன பதவி கொடுக்கலான்னு, பொறுப்பை கொடுக்கலான்னு, அது இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் சிறப்பாக பணிபுரியறதுனாலே உங்களுக்கு அந்த சிறப்புக்கு ஒரு பொறுப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக திடீர்னு எதிர்பாராத திடீர்னு எதிர்பாராத ஒரு செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பயணங்கள் ஏற்படும்.
அதுமாதிரி நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள், சில செலவுகள் சுப செலவுகளாக வந்து சேரும். சரி, என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் தரிசனம் பண்ணுங்கோ, மகாலட்சுமி தாயாரை போய் வழிபாடு பண்ணுங்கோ. இது ஒன்று போகும், ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பஞ்சமஸ்தானத்துக்கு வர்ற சுக்கிர பகவான் அற்புதமான பலன்களை தான் கொடுக்க போகிறார். ஸோ இந்த இருபத்தி ஆறு நாட்களும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.